வாணியத்தை.
வாணியத்தை அங்க யாரும் பையா சொல்லி தந்திடலாம்.
சசி மாமா.
சசிமம் ஒன்றரை லட்சம் ரூபாய் காசு இருக்குது. ஆ, காணுமா வேணுமா எனக்கு காசு?
காணு காணு.
காணுமா?
ஓ,
கொஞ்ச- கொஞ்சம் காசு கூட காசு. ரைட், பாருங்க என்ன கிஃப்ட் அடுத்தது?
பாலன் பெரியப்பா, வாணியத்தை அண்ட் ராஜத்தை.
பேர் போட்டு இருக்கா? டான்ஸ் எல்லாம் பண்றீங்க இல்ல? ஆ?
தெரியாது.
தெரியாது. டான்ஸ் ஆட தெரியாதா? சின்ன என்ன வாடினம் இல்லாட்டி வெக்கமா? வெக்கமா? கொஞ்சம்.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும் தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும். வணக்கம். சத்தமா கதைங்க.
வணக்கம்.
வணக்கம். ரைட், என்ன பேர் தங்கச்சிக்கு?
சானுகா.
சானுகா. ஆ சரி, அப்ப சானுகா சொல்லுங்க, இன்னைக்கு என்ன விசேஷம் நடந்து இருக்குது?
Um, எனக்கு சாமி வீடு.
உங்களுக்கு சாமர்த்திய வீடு நடந்து கொண்டிருக்கிறேன். அதாச்சும் சானுகாக்கு இன்னைக்கு பூப்புனித நீராட்டு விழா. ஏன்னா சரி, உங்களோட பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி நிறைய சொந்தக்காரர்கள், நண்பர்கள் என்ன பேர் வந்திருக்கிறோம்.
Yeah.
இன்றைக்கு உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவாம் உங்களையும் சந்தோஷப்படுத்தணும், உங்களையும் வாழ்த்திட்டு போகணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய பேர் வந்திருக்கிறோம். அப்ப நிறைய பேர் வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
Oh.
ஆ? அப்ப நிறைய பேர் வாழ்த்தெல்லாம் கிடைச்சிருக்குது. ஆ?
Oh.
சரி, அப்ப இன்னுமே ஒரு சில ஆட்கள் அவையிலும் அவைண்ட வாழ்த்துக்களும் உங்களுக்கு வந்து சேரணுமாம் என்று சொல்லி அவைண்ட வாழ்த்துக்கள் ஒரு வித்தியாசமான முறையில சானுகாக்கு வந்து சேரணுமா என்று ஆசைப்பட்டு மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். சானுகாட்ட இந்த கிஃப்டையும் கொடுத்து எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள், அதாச்சும் இனிய பூப்புனித நீராட்டு விழா நெல் வாழ்த்துக்களாம் உங்களுக்கு. என்ன And அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் உங்கள்ட்ட கொடுத்துட்டு சொல்லிட்டு சின்னதாக ஒரு டான்ஸ் எல்லாம் போட்டு உங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம்.
Okay.
சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
Oh.
ஆ?
Oh.
ஓம். அப்படியே டான்ஸ் எல்லாம் பண்றீங்க இல்லை? ஆ?
தெரியாது.
தெரியாதா? டான்ஸ் ஆட தெரியாதா? சின்ன இல்ல வாடினும் இல்லாட்டி வெக்கமா? வெக்கமா?
No.
கொஞ்சம் ஏங்க ஏதாச்சும் சாணுகாக்கு இன்றைக்கு பூப்புனித நீராட்டு விழா. ஸோ எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை அவங்களுக்கு சொல்லிட்டு அவைகளையும் சந்தோஷப்படுத்தி எங்கள்ட சின்ன சின்ன கிஃப்ட் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு வரட்டாமட்டு அனுப்பி இருக்கிறோம். அப்ப மிக்கி மினியும் என்ன கொண்டு வந்து தந்தவர்?
ஒரு heart pillow
heart pillow. அதுல என்ன போட்டிருக்கு பாத்தீங்களா?
and the picture.
அடுத்து பாருங்க பாப்போம். ரைட், ஹார்ட் பிலோ வந்திருக்கு. அதுல உங்கள்கிட்ட போட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கு. வேற என்ன கிஃப்ட் தந்தது?
Uh, yummy mama, yummy mama.
மாமா தந்ததுதான்.
Oh,
சரி, என்ன கிஃப்ட் அடுத்தது மிக்கி மினியும் தந்தவர் பிலோவோட சேர்த்து? கையில எடுங்க பாப்போம்.
காசு
ரைட், காசு கட்டம் ஒன்று வந்திருக்குது. ஏன்னா அப்ப இதுல எவ்வளவு காசு இருக்குன்னு தெரியுமா?
இல்ல தெரியாது.
தெரியாது. அதாச்சும் ஒன்றரை லட்சம் ரூபாய் காசு இருக்குது. ஆ காணுமா வேணுமா எனக்கு காசு?
காணு காணு.
காணுமா?
ஓ காணு.
கொஞ்சம் காசு கூட காசு
கூட காசு.
கூட காசு என்ன? ரைட், அதாச்சும் குபேரண்ட சிலையெல்லாம் வச்சு உங்க மிக்கி கொண்டு போற காசை கூடன்னு சொல்ல,
No, it's mine.
நீங்க கூட செலவு கொண்டு போற, நீங்க கூட காசுன்னு செலவு கொண்டு போற, எனக்கு கொஞ்சம் காசா.
என்னது? இல்ல, it's it's mine. Thank you.
Right, ஏன்னா அதாச்சும் ஒன்றரை லட்சம் ரூபாய் காசும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். இந்த காசு எல்லாத்தையும் வாங்கி உங்களோட சொந்தக்காரர்களுக்கு எல்லாம் பூப்புனித நீராட்டு விழாக்கு பாட்டி எல்லாம் கொடுக்கட்டுமா இந்த காசை எடுத்து? அப்படியா?
Okay.
காசு பாட்டி கொடுப்பீங்களா எல்லாருக்கும்?
Yeah.
யார் யாருக்கு கொடுப்பீங்க பாட்டி?
எல்லாருக்கும்.
எல்லாருக்கும். அப்ப இதுல இருக்கிறவங்க எல்லாம் சொந்தக்காரரா? அப்ப வேலைக்கெல்லாம் கொடுப்பீங்களா?
ஓ
எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்கவா. ஒன்றரை லட்சம் ரூபாய் காசு வந்திருக்குது உங்களுக்கு பாட்டிக்காம் பெருவாவாம் என்ன? சரி, அப்ப சொன்ன மாதிரி கொடுக்கணும். அப்புறம் குடிக்க கொடுக்காம ஒளிச்சு வைக்க கூடாது.
ஓ நான் கொடுக்குவேன் கொடுக்குவேன். ஓ நான் கொடுக்குவேன்.
சரி, கொடுப்பேன். ஏன்னா சரி, அதாச்சும் ஒன்றரை லட்சம் ரூபாய் காசும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவை கொண்டாடட்டாம்னு சொல்லி அவ சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
ஓ சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா சர்ப்ரைஸ் தருமெண்டு? ஆ சரி, மிக்கி வந்திருக்கிறாரு. என்ன Guess பண்ணலுமா யார் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்கணும்னு சொல்லி?
Yes. Jamila மாமா.
ஜமீலன் மாமா. எங்க இருக்கிறார் மாமா? யாரும் அங்கேருந்து சொல்லி தெரியணுமா? அதில் புலபுலியா சொல்லி தெரியணுமா? வெளியில இருந்து சொல்லி தரார்கள் புலபுலியா சொல்லி தெரியணும். வெளியில இருந்து பை பையா சொல்லி தெரியல, நம்ப கூடாது.
வாணியத்த.
வாணியத்தை அங்க யாரும் பையா சொல்லி தந்துடலாம்.
சசி மாமா.
சசி மாமா, சசி மாமாவும் இல்ல.
ஆனந்தன் பெரியப்பா.
ஆனந்தன் பெரியப்பா அவரும் இல்ல. அப்படியே விட்டு அங்கிருந்து எல்லாரும் அவர்கிட்ட பேரையும் சொல்லி தெரியும் உங்களுக்கு.
பாலா பெரியப்பா.
யாரு?
அஹ், பாலா பெரியப்பா.
பாலா பெரியப்பா. இவெல்லாம் எங்க இருக்கணும்?
யூகே.
யூகே. யூகேல இருந்து வேற இல்லையே, யூகேல இருந்து வேற இல்ல, யூகேல இருந்து கொடுத்து விடல யாரும், வேற ஒரு ஆளும் கொடுத்து அனுப்பி இருக்கணும்.
என்னது? இல்ல.
ஆனா இந்த கிஃப்டை கொடுத்தவன் சொன்னவ கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா உடனே கெஸ் பண்ண மாட்டா, கொஞ்சம் டைமுக்கு பிறகுதான் கெஸ் பண்ணுவான்னு சொன்னது.
Huh? ராஜேத்த
ராசி அத்தை இல்லையே, அத்தையும் கொடுக்கல. இந்த கிஃப்ட கொடுத்தாங்க இதுக்காக நிக்கணும், இதுக்குதான் வந்து ஒளிச்சு நிக்கணும்.
இங்கதான் நிக்கிறோமா? போய் போய்
நாங்க போய் சொல்றது இதுக்காக ஒளிச்சு நிக்கணும். நீங்க என்ன செய்யறீங்கன்னு சொல்லி பார்க்கணும், அவனை ஒளிச்சு நிக்கணும். தங்களை சரியா கெஸ் ஓ தங்களை சரியா கெஸ் பண்ணி சொல்லுறீங்களான்னு பாப்போம் வந்து நிக்கணும்.
உண்மையாவா?
இல்லையாம்மா?
வாணியத்த.
வாணியத்தை ரைட், யாருன்னு சொல்லி பாப்போமா?
ஓ
சரி, இந்த மாதிரி கிஃப்ட கொடுத்தது யாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்ல போறீங்களா? வேணும்
um, தெரியாது
தெரியாது, அவ்வளவுதான் சொல்ல போறீங்க. தெரியாதுல்ல சொல்ல போறீங்க.
இல்ல.
அப்ப
Thank you, thank you சொல்லுவேன்.
thank you. Right, உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அந்த கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் யார் கொடுத்திருக்கிறோம். பாப்போமா? ரைட், மிக்கிட்ட வாங்கி பாருங்க.
தாங்க மிக்கி.
ரெண்டு அடி அடிச்சா தான் தெரியும் சிலது. ரைட், பாருங்க என்ன கிஃப்ட் அடுத்தது.
பாலன் பெரியப்பா, வாணியத்த அண்ட் ராஜேத்த.
பேர் போட்டுருக்கா?
Yes.
Ah right, சரிண்ணா.
Um,
அதாச்சும் உங்களுக்கு ஒரு அழகான வாழ்த்து மடல் வந்திருக்குது. குட்டிக்கா கவிதையெல்லாம் போட்டு.
thank you. Thank you, Vaniyatha and Rajatha and பெரியப்பா.
சரி, என்ன எழுதியிருக்குன்னு பாப்போமா? ரைட், மிக்கி தூக்கி பிடிங்களா? வெளியில் ஒளிமுகத்தில் மலர்ந்தது, வானில் தங்கம் போல மின்னியது, பாதம் வைத்தாய் பெண் பெண் உலகை நோக்கி, பூவே வளர்க எங்கள் வாழ்த்துக்களோடு என்ற அழகான ஒரு கவிதையும் போட்டு அனுப்பி இருக்கிறோம். யார் யாருன்னு சொன்னா உங்களுடைய பாலன் பெரியப்பா அவையோட சேர்ந்து வாணியத்தை, அவையோட சேர்ந்து ரஜியா ராஜ்யத்தையா ராஜ்யத்தை.
ராஜேத்.
அப்ப எல்லாரும் இங்க இருக்கணும்.
வாணியத்தை அங்க, ராஜேத்தை வீட்டை பிரான்ஸ்ல அண்ட் பெரியப்பா யூகேல.
ஆஹ் யூகேலையும் பிரான்ஸ்லயும் நிக்கணும். அப்ப ஒரு ஆள் தான் இங்க நிக்கணும்.
Oh.
சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
Um, thank you.
அப்ப என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்? Thank you மட்டும்தான்.
And நான் உங்களுக்கு பார்ட்டி செய்கிறேன்.
நான் உங்களுக்கும் பார்ட்டி செய்கிறேன். ரைட், அப்ப மிச்சாக்கள் வந்து ஃபாரின்ல இருக்கணும். ஆ வாணியத்தை மட்டும் இங்கே நிற்கிறான்.
Yeah.
அதையும் கூப்பிடுவோமா?
Oh, oh, வாணியத்தை வாங்க.
வேற சொல்லுங்க.
வாணியத்தை வாங்க.
கூப்பிட கூப்பிடுற ஹக் பண்ணி விடுங்க.
வாணியத்தை வாங்க.
நான் சொன்னா நான் இதுக்காக ஒளிச்சு நிற்கிறேன் சொல்லி, இதுக்கு ஒளிச்சு நிற்கிறேன்னு சொன்னா நம்பையில.
என்னது? அது நான் நம்பல.
ரைட், அதையும் ஹக் பண்ணி விடுங்க. ரைட், அதாச்சும் உங்களுக்கு கூப்பிட்டு நீராட்ட விழாவாம் என்று சொல்லி உங்களோட அத்தை அவையோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர். யார் யார்? மாமாவும்
அத்தை, மற்ற அத்தை.
மற்ற அத்தையும். சரி, அவை வந்து ரொம்ப தூரத்துல இருக்கிறவன்.
ஓ.
தூரத்துல இருந்தாலும் அவன் அன்பான வாழ்த்துக்கள் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேரணுமா, உங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமா வந்து ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா ஸோ அவையெல்லாம் இணைக்கிற மாதிரி எப்பவுமே சிரிச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்கிறோம்.
Oh. Thank thank you.
இனிய பூப்புனித நீராட்டு விழா நல் வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, thank you.
Yeah, thank you. பெருசா தள்ளுங்க.